ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் -2. பவித்திரன் பார்வை தன்னை அணு அணுவாக மேய்வதை கவனியாது வெட்கத்தால் தலை கவிழ்ந்து நின்று கால் விரலால் புல்தரையில் துளையிட்டவள் வெகு நேரமாகியும் அப்படியே நிற்பதுபோல் தோன்ற சட்டென நிமிர்ந்தவள் அடுத்த நிமிடம் திகைத்து பின் சுதாரித்துக் கொண்டு பவித்திரனுக்கு முதுகு காட்டி திரும்பிக் கொண்டாள். பரணி திரும்பியதற்கு காரணம் பவித்திரனின் பார்வை அவளின் மேலேயே இருந்தது. அவன் பார்வை ஏற்படுத்திய தாக்கத்தால் பரணியின் கன்னங்கள் வெட்கத்தில் சிவக்க காது மடல்கள் சூடாகி விடைத்தது. அந்த இரவில் குளிரிலும் கழுத்தடியில் மட்டும் துளி துளியாய் வியர்த்தது. நான் போறேன் என்று மட்டும் பதட்டத்துடன் சொல்லிவிட்டு தனது அறையை நோக்கி அவசரமாக ஓடினாள். ஏய் பரணி, கொஞ்சம் நில்லு என்ற பவித்திரனின் குரல் அவளை துரத்தினாலும் திரும்பி பார்க்காமல் தனது அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். அறையில் ஒரு மூலையில் ஜானகி பாயில் படுத்து உறங்க மறுமுறையில் விரித்த பாயில் பரணி அமர்ந்து முழங்கால்களை கட்டிக்கொண்டு முகத்தை முழங்காலில் தாங்கி கவிழ்ந்தாள். அவள் இதயத்தின் துடிப்பு எங்கே ஜானகி கேட்டுவிடுமோ என்று பயந்து மூச்சை நிதானப்படுத்தி இதயத்தின் வேகத்தை அளவாக்கினாள். அவன் பார்வை இருந்த இடம் மறுபடியும் ஞாபகத்துக்கு வர இதயம் மறுபடியும் தாறுமாறாக துடித்தது. முழங்காலை கட்டியிருந்த கைகளை நீக்கி வலது கையை நெஞ்சில் வைத்துக் கொண்டாள். அவள் வைக்கப்பட்ட இடத்தில் ஏதோ ஒரு உணர்வில் குறுகுறுக்க சீ என்ற செல்ல சிணுங்கலுடன் கையை உதறிக்கொண்டு எடுத்துவிட்டாள். இப்போது குறுகுறுப்பு உடல் முழுவதும் பரவ ஒரு விதமான தவிப்புடன் பாயில் கவிழ்ந்து தலையணையை அணைத்துக் கொண்டாள். அன்று இரவு பரணியின் விழிகள் மூட வெகுநேரமானது. விழிகள் மூடியதும் இமைகளை கனவுகளால் மனம் விழித்துக் கொண்டது. அதிகாலை ஜானகியின் குலுக்கலில் கண் விழித்த பரணியின் விழிகள் தூக்கமின்மையால் சிவந்திருந்தாலும் களைப்பின்றி புத்துணர்வுடன் எழுந்தாள். குளித்து முடித்து தன் சமையல் வேலையில் இறங்க வேண்டும் என்று விஜயா உத்தரவிட்டிருப்பதால் ஜானகி முதலில் குளித்துவிட்டு பெரிய வீட்டுக்கு போய்விட பரணி தன்னிடம் இருந்ததிலேயே அழகான உடையை தேர்வு செய்து எடுத்துக்கொண்டு குளிக்கப் போனாள். குளிக்கும் போதும் பவித்திரனின் பார்வை வந்து அவளுக்கு மிகுந்த இன்பத் தொல்லை கொடுத்தது. ஏனோ அவனின் பார்வையில் இருந்த வக்கிரத்தை அவளின் பிஞ்சு மனம் அறியவே இல்லை. கருநீல ரோஸ் நிற பூக்களை வாரி இறைத்த பாலிஸ்டர் பாவாடையும் அதற்கு மேட்சாக ரோஸ் நிற ரவிக்கையும் ரோஸ் நிற தாவணியும் அணிந்து வெளியே வந்தவள் நேரமாகிவிட்டதே என்று பதட்டத்துடன் அவசரமாக தலைவாரி பொட்டிட்டு பெரிய வீட்டுக்கு ஓடினாள். சமையலறையில் நின்று ஜானகிக்கு அன்றைய சமையல் சம்பந்தமாக சரமாரியாக உத்தரவிட்டுக் கொண்டிருந்த விஜயா பரணியை பார்த்ததும் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு அவளை ஏற இறக்க பார்த்து, என்னடி குட்டி, வேஷமெல்லாம் பலமா இருக்கு, உன் ஆத்தாளுக்கு சொந்தக்காரன் எவனாவது உன்னை பொண்ணு கேட்டு வரப்போறானா என்று குரலில் அளவுக்கு அதிகமான நக்கல் வரவி கேட்க நேற்று இரவிலிருந்து மனதுக்குள் தடுமாறிய இனம் புரியா இனிமை பட்டென்று தொலைந்து போனது. உன் தாய் தரங்கெட்டவள் என்று சொல்லாமல் சொல்லும் வார்த்தைகள். பாலிஸ்டர் பாவாடை கட்டியது வேஷமா? பரணி கண்கள் மிரள விஜயாவை ஏறிட்டாள். என்னடி குட்டி அப்படி பார்க்கிற, சமையல் செய்யறதுக்கு இவ்வளவு அலங்காரம் தேவையில்லையே. உங்கம்மா கூட இப்படித்தான் உங்க அப்பா மாணிக்கம் செத்த 10வது நாளே ஜிகு ஜிகுன்னு கலர் கலரா புடவை கட்டிக்கிட்டா. அதனால்தான் கேட்டேன் உன்னையும் எவனாவது பொண்ணு பார்க்க வாராங்களான்னு என்று மறுபடியும் நாக்கைச் சாட்டையாக மாற்றி அதை பரணியை நோக்கி வீசினாள் விஜயா. விஜயா மறுபடியும் பரணியின் தாயை பற்றி பேசி சாட்டையை சரியாக சுழற்ற பொள்ளாச்சி வந்ததிலிருந்து இறக்கை கட்டிய பறந்த பரணியின் மனச்சிறகு அந்தச் சாட்டையில் சிதைந்து உடைந்து ரத்தம் கசிய அவளுக்குள் ஒரு மூலையில் சுருண்டது. பரணியின் மிரண்ட விழிகளில் கண்ணீர் குளம் கட்டியது. பரணியைப் பார்க்க பார்க்க ஜானகிக்கு ஐயோவென்று இருக்க வேகமாக விஜயாவின் அருகே வந்து, நான் தாம்மா இந்த பாவாடை சட்டைய போடச் சொன்னேன். நேத்து வரும்போது அழுக்குன்னு சொல்லி துவைக்கப் போடுச்சு. அவ்வளவு அழுக்கா இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் இதையே கட்டிட்டு துவைக்கப் போடு சோப்பு மிச்சம்னு சொன்னேன். அதாம்மா இந்த துணியை கட்டுச்சு என்று ஜானகி பூசி மொழுக விஜயா அதை நம்பினாளா என்று தெரியவில்லை. ஆனால் வேறு வார்த்தைகளால் பரணியை குத்தாமல் அங்கிருந்து வெளியேறினாள். விஜயா சென்ற மறாவது நொடி அம்மாச்சி என்ற மெல்லிய கதறலுடன் ஓடி வந்த பரணியை ஜானகி அணைத்துக் கொண்டாள். பரணியின் கூந்தலை வருடிய ஜானகியின் விரல்கள், எஜமானி அம்மா பேச்சு இப்படித்தான் இருக்கணும்னு தெரியுமில்ல, அப்புறமா ஏம்மா இந்த மாதிரி நல்ல துணியெல்லாம் கட்டுற என்று வருத்தமாக ஜானகி கேட்டதும், இனிமேல் நல்ல துணி கட்டமாட்டேன் அம்மாச்சி என்று விசும்பிய பரணியை தன் மேலிருந்து நகர்த்தி, சரி போய் வேலையைப் பாரு, மறுபடியும் வந்தாலும் வருவாங்க என்று அனுப்பி வைத்தாள் ஜானகி. என்று அனுப்பி வைத்தாள் ஜானகி. அன்று முழுவதும் அவள் மனம் பவித்திரனை தற்காலிகமாக தள்ளி வைத்தது. தன் தாய் செய்த தவறால் தான் ஏளனப் பொருளானதை எண்ணி கலங்கினாள் பரணி. சமையல் வேலையில் உதவி செய்யும்போது அடிக்கடி முட்டிக் கொண்டு வந்த கண்ணீரை உதடுகளை வலிக்கும்படி கடித்து அடக்கினாள். விடுமுறை நாட்களில் வரும்போதெல்லாம் மதிய உணவை தயாரித்து முடித்ததும் டேபிளுக்கு எடுத்துச் சென்று அடுக்கி வைக்கும் பொறுப்பு பரணியோடது. அன்று அழகான பாத்திரத்தில் இருந்த உணவை டேபிளில் நேர்த்தியாக அடுக்கினாள். சாமிநாதன், விஜயா, பவித்திரன் மூவரும் சாப்பிட அமர்ந்ததும் ஜானகியும் மற்றொரு பெண்ணும் கவனமாக உணவை பரிமாறினார்கள். பரணி சமையல் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. அப்போது பரணி பில்டரில் தண்ணி பிடிச்சுக்கிட்டு வந்து வைம்மா என்ற ஜானகியின் குரல் கேட்டதும் பரணி கண்ணாடி ஜக்கில் தண்ணீர் பிடித்துக் கொண்டு வந்து டைனிங் டேபிளுக்கு வர காலியாக இருந்த பவித்திரனின் கிளாசில் தண்ணீர் ஊற்றுமாறு ஜானகி சாடை செய்ய கிளாசில் தண்ணீரை ஊற்ற பவித்திரனை நெருங்கினாள் பரணி. தண்ணீர் ஊற்றிய பரணி நகர முடியாமல் பகபகவென்று விழித்தபடி அங்கேயே நின்றாள். குனிந்து சாப்பாட்டில் கவனமாக இருக்கும் விஜயா நிமிர்ந்தாள் என்றால் பரணியின் கதி அதோ கதிதான். சங்கடமாக பவித்திரனை பார்த்தாள். அவன் இவள் இருப்பதையே உணராதவன் போல் சாப்பாட்டை ஒரு பிடி பிடித்தான். அவளின் வலது கை சாப்பாட்டை ஒரு பிடி பிடித்தாலும் டேபிளுக்கு கீழே இருந்த இடது கை பரணியின் கையையும் பிடித்துக் கொண்டு இருந்தது. அவனிடம் பார்வையால் கெஞ்சலாம் என்று பார்த்தால் யோக்கியவானாக நிமிர்ந்து அவளை பார்க்காமல் உணவே கவனம் என்று இருந்தான். எந்த நிமிடமும் விஜயா நிமிரக்கூடும் என்பதால் பரணி ஒரு முடிவுடன் தன் கையால் அவனின் கையை முரட்டுத்தனமாக பற்றி வெளியே எடுத்துவிட்டு அவசரமாக அங்கிருந்து அவள் நகரவும் விஜயா நிமிரவும் சரியாக இருந்தது. பரணி வேகமாக திரும்பி சமையலறையை நோக்கி போனாள். ஏய் குட்டி என்னடி இளவரசி மாதிரி முந்தானைய பறக்க விட்டுட்டு போற, இழுத்து சொருகுடி என்று விஜயாவின் குரல் கரகரவென்று ஒலிக்க பரணி குனிந்து தாவணியின் தலைப்பை பார்த்தாள். பவித்திரனின் விரலை உருவும்போது சொருகியிருந்த முந்தானையும் வெளியே வந்து தரையில் புரண்டது.
அவசரமாக தலைப்பை இழுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டு சமையலறைக்கு மறைந்தாள். எல்லோரும் சாப்பிட்டு முடித்து வேலைக்காரர்கள் சாப்பிட அமரும்போது பரணியும் அமர்ந்தாள். நெஞ்சம் முழுவதும் பவித்திரன் நிறைந்திருக்க ஒரு கவளம் சோறு கூட உள்ளே இறங்கவில்லை. எவ்வளவு துணிச்சலா எல்லார் முன்னாடியும் கை வைப்பான். ஐயோ கடவுளே என்று மறுபடியும் மறுபடியும் எண்ணி எண்ணி பதைத்தாள். அன்று வேலைகள் முடிந்ததும் வீட்டுக்கு வந்தவள் ஜானகி உறங்கியதும் நைசா வெளியே வந்து தோட்டத்தில் உலவினாள். அரை மணி நேரமாக நடந்தாள். அவன் நிச்சயமாக வருவான் என்று அவள் மனம் சொன்னது. அவளின் எண்ணம் போல் வந்தான் பவித்திரன். அதே வேக நடை. உதட்டில் தொட்டிருந்த அதே சிகரெட். அவளுக்கு எதிரே நின்று காந்தம் போல் அதே ஊடுருவும் பார்வை. தவிப்புடன் தலைகுனிந்தாள் பரணி. ஒற்றை விரலால் அவள் முகம் நிமிர்த்தி எனக்காகத்தானே வெயிட் பண்ற பரணி என்று கிசுகிசுப்பான குரலில் பவித்திரன் கேட்க அவனுடைய குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவள் இமைகளை இழுத்து மூட மயக்கமாக தலையை பக்கவாட்டில் சரித்தாள் பரணி. அவள் தலை சாயாதவாறு தன் கையால் அவள் தாடையை தாங்கி நிமிர்த்தியவன் இன்னும் சற்று நெருங்கி நின்றான். அடுத்த நொடி பரணியின் விழிகள் பற்றென்று திறந்து கொண்டது. பரபரப்புடன் அவனிடமிருந்து விலகி தள்ளி நின்றாள். அவள் விலகிய தூரத்தை விட சில அங்குலங்கள் அதிகமாக நெருங்கிய பவித்திரன் போன வருஷம் பார்த்ததை விட இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க பவித்திரன். நானே எதிர்பார்க்கல இவ்வளவு அழகோடு நீ வருவேன்னு பவித்திரன் அதே கிசுகிசுப்பான குரலில் கூறியதும் பரணியின் முகம் வெட்கம் சாயம் பூசிக்கொண்டு அவனையே பார்த்தது. இம்முறை அவள் விழிகள் மூடிக்கொள்ளவில்லை. மாறாக அகல விரிந்தது. ஏய் என்ன அப்படி பார்க்கற? நிஜமாத்தான் சொல்றேன் நீ ரொம்ப அழகா இருக்க பரணி என்றவன் அவள் கை பிடித்து சுண்டிவிட பரணி ஒரு மலர் சரமாக பவித்திரனின் நெஞ்சில் வந்து விழுந்தாள். அவள் விலகும் முன் பவித்திரனின் வலிமையான கரம் அவளைச் சுற்றி வளைத்தது. அவள் முகத்தை நோக்கி பவித்திரன் குனியும் போது அவனை உதறி விலகிய பரணி திரும்பி பார்க்காமல் தனது அறையை நோக்கி ஓடினாள். நேற்று போலவே இன்றும் அவள் ஓடியதும் எரிச்சலுடன் கைகளை உதறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான் பவித்திரன். அடுத்து வந்த நாட்களில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பவித்திரனை ரசிப்பான். தன் தேவையை அவளுக்கு உணர்த்த தயங்குவது இல்லை பவித்திரன். அவளை தன் பார்வையாலேயே வீழ்த்தினான். தன்னுடைய அழகு பவித்திரனை தன் பின்னால் சுத்த விடுகிறது என்பதில் பரணிக்கு அலாதியான கர்வம் உண்டானது. அவனிடம் அவள் தோற்பது அவளுக்கு புரியவே இல்லை. அவனின் சின்ன சின்ன சீண்டல்களும் தீண்டல்களும் அவளை சொர்க்கத்திற்கே அழைத்துச் சென்றது. விஜயாவுக்கு சந்தேகம் வராதவாறு இவர்களின் விளையாட்டுகள் தொடர்ந்தது. பரணி தன் காதல் சிறகுகளை விரித்து விண்ணில் பறந்தாள். ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்யும் வேலைக்காரி வராததால் பரணியே வீடு முழுவதும் சுத்தம் செய்தாள். விஜயா லேடிஸ் கிளப் போக வேண்டும் என்று கிளம்பி போய்விட பெரும் தயக்கத்துடன் பவித்திரனின் அறைக்கு போனாள் பரணி. அறையில் பவித்திரன் இல்லை. பாத்ரூமில் தண்ணீர் சொட்டும் சத்தம் கேட்க அவன் வருவதற்கு அறையை சுத்தம் செய்து முடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் கையிலிருந்த விளக்கமாற்றால் அறையை கூட்டியவள் தூசி இருந்த இடங்களை துணியால் துடைத்தாள். டேபிளில் இருந்த கம்ப்யூட்டரில் தூசி படிந்திருக்க துணியால் தட்டி எல்லாவற்றையும் தட்டியவளின் விரல்கள் மவுசில் பட்டதும் மானிட்டரில் ஏதோ ஒரு படம் விரிந்தது. பரணி துடைப்பதை விட்டுவிட்டு ஆர்வத்துடன் மானிட்டரில் தெரிந்த படத்தை நோக்கினாள். அடுத்த வினாடி நெருப்பை மிதித்தவள் போல் துடித்துப் போனாள். திரையில் ஒரு படத்தில் காதல் ஜோடிகள் இருந்தார்கள். இங்கிருந்து உடனே போய்விடு என்று மூளை எச்சரிக்கை செய்ய அவசரமாக திரும்பியவள் பாத்ரூமிலிருந்து ரகசியமாக வந்து பின்னால் நின்றிருந்த பவித்ரன் மீது மோதி கீழே விழ தடுமாறிய அவளை பவித்ரனின் கைகள் பற்றி நேராக நிறுத்த அவனை உதறிவிட்டு வாசலை நோக்கி ஓடினாள் பரணி. இவள் இப்படி அடிக்கடி தன்னை உதறிவிட்டு போவதால் எரிச்சலடைந்த பவித்ரன் ஒரு முடிவுடன் விறைப்பாக நிமிர்ந்து பரணி நில்லு என்றான் குரலில் கடுமையுடன். கதவை திறக்க கை வைத்தவளை அவன் குரலில் இருந்த கடுமை தடுத்து நிறுத்த திகைப்புடன் நின்று திரும்பினாள். பின்னால் கைகட்டி விறைப்பாக நின்றிருந்தவன் இங்கே வா பரணி என்று அதே கடுமையுடன் அழைக்க பரணி இருந்த இடத்திலிருந்து நகராமல் அப்படியே நின்றாள். இதோ பார் பரணி, என்னை உனக்கு பிடிக்கும் தானே என்று பவித்ரன் கேட்க ஆமாம் என்பது போல் தலையசைத்தாள் பரணி. அப்படின்னா கதவை சாத்திட்டு இங்கே வா, நீ வரலனா இனிமேல் என்னை எப்பவுமே பார்க்க முடியாதபடி பண்ணிடுவேன் என்று பவித்ரனின் குரல் மிரட்டலாக ஒலிக்க பரணி மிரண்ட விழிகளுடன் பவித்ரனை நெருங்கினாள். அவள் தன்னை நோக்கி வருவதை பார்த்ததும் பவித்ரன் கர்வமாக நெஞ்சை நிமிர்த்தினான். தென்றல் எப்போது சுகமாகிறது? காதலின் வாசத்தை அதன் கையில் அள்ளி வரும்போது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.